ஹாய் வியூவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel Lucky Burkas. Lucky Burkas எங்கன்னா கோயம்புத்தூர் கோட்டை மேரி பெரிய பள்ளிவாசல் பக்கத்துல நம்ம கடை இருக்கு. நம்ம சேனல்ல ரெகுலராக வீடியோஸ் டெய்லி அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். எக்கச்சக்கமான ஆர்டர் பிளேஸ் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து சில கஸ்டமர்ஸ் எல்லாம் கொஞ்சம் சிம்பிளாக பிளெயின் பீஸ் வேணும் கேட்குறாங்க. நம்ம பிளெயின் பீஸ் அவ்வளோவா இது வரையும் வீடியோ போட்டதே இல்லை. இன்னைக்கு நம்ம ஆஃபரில் பிளெயின் பீஸ் பார்க்க போகிறோம். ஆஃபர் அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான அல்மாஸ் கிளாத். இன்னைக்கு ஸ்ட்ரெயிட் கட்டு யாருமே கொடுக்க முடியாத விலையில முந்நூற்றி ஐம்பதுக்கு ஸ்ட்ரெயிட் கட் போட போகிறோம். முந்நூற்றி ஐம்பதுக்கு ஸ்ட்ரெயிட் கட்டில் அல்மாஸ் கிளாத்தில் நல்ல ரெகுலர் யூஸுக்கு போட்டுக்கலாம். ஹஜ் அண்ட் உம்ராக்கு சொல்லவே வேண்டாம், பிளெயின் தான் கேட்பாங்க. அதுவும் நல்ல குவாலிட்டி த்ரீ ஃபிஃப்டிக்கு போட போகிறோம். ஃபர்ஸ்ட் பீஸே பார்த்துடலாம். அது இங்க பாருங்க, பிளாக்கு நல்ல பியூர் அல்மாஸ் கிளாத்து வெறும் முந்நூற்றி ஐம்பது. சைஸ் ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ஐம்பத்தி எட்டு வரை அவைலபிள் எக்ஸ்எல்ல இருக்கு. இதே பீஸ் டபுள் எக்ஸ்எல்ல எடுத்தா வெறும் நானூறுரூவா. பீஸ் பார்த்துக்கோங்க. அழகான ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபிட்ல அழகான ஒரு ரெண்டு பட்டன் மேல இருக்கும். Hand normal hand, normal hand விலை முந்நூற்றி ஐம்பது. ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தெட்டு மூணு சைஸ் அவைலபிள் ஸ்ட்ரைட் கட்டு. இதுலயே வந்து நீங்க அம்பர்லா எடுத்தா அது வந்து உங்களுக்கு நானூத்தி ஐம்பது. ஒரு அம்பர்லா ஒன்று காமிச்சிடுறேன். அதுலயே சேம் பேட்டர்ன்ல அம்பர்லா இங்க இருக்கு பாருங்க. அதே துணியிலேயே அம்பர்லா கீழே ஒரு நல்ல ஒரு ஃபுல் கோல் வந்துடும். ஒன் டுவெண்ட்டி ஃபிளார் அம்பர்லா. இதோட விலை நானூத்தி ஐம்பது. ஸ்ட்ரைட் ஃபிட் விலை முந்நூற்றி ஐம்பது. அடுத்தது வந்து அதே இதுல சில பேர் கையில பஃப் ஹேண்ட் வேணும் கேட்பாங்க அம்பர்லாலேயே. அவங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் பீஸு. பஃப் ஹேண்டுங்கிறப்ப உங்களுக்கு அதுல இருந்து ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி ருபீஸ் தான் எக்ஸ்ட்ரா வரும். நானூத்தி எண்பது, ஃபோர் எயிட்டிக்கு ஒரு அழகான puff hand, hand puff full umbrella தான் நானூத்தி எண்பது. சைஸ் இந்த மூணுலையுமே ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தெட்டு இருக்கு. டபுள் எக்ஸ்எல் இருக்கு. டபுள் எக்ஸ்எல் விலை சொல்லிடுறேன். எக்ஸ்எலுக்கும் டபுள் எக்ஸ்எலுக்கும் ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி ருபீஸ் விலை தான். முந்நூற்றி ஐம்பது ஸ்ட்ரெயிட் கட்னா டபுள் எக்ஸ்எல் நானூறு. அம்பர்லா நானூற்றி ஐம்பதுனா டபுள் எக்ஸ்எல் அம்பர்லா ஐநூற்றி பத்து, ஐநூற்றி இருபது அந்த ரேஞ்ச் தான் வரும். டபுள் எக்ஸ்எல் அவைலபிளாக இருக்கு. ஸோ வேணுங்கள ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த டிசைன் பார்த்துடலாம். அடுத்தது பாருங்க, சில பேர் வந்து சிவை கிளாத்தில் வேணும் கேட்பாங்க. சிவையில் fifty two, fifty four, fifty six. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். ஐநூறுரூவா தான் சிவை கிளாத்து. அம்பர்லா இது தான் ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தாறு அவைலபிள். விலை வந்து ஐநூறுரூவா தான். வேணுங்க புக் பண்ணிக்கோங்க. ஃபுல் அம்பர்லா. அடுத்த டிசைன் பாருங்க, செல்ஃப் எம்போஸ். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பீஸ் எல்லாமே வந்து வித்தவுட் ஸ்டோனில் கொஞ்சம் நல்ல குவாலிட்டி பார்த்துட்டு இருக்கோம். ஃபுல் அம்பர்லால எம்போஸ் நிதா ஃபைவ் நைன்ட்டி, ஐநூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு ஃபுல் அம்பர்லா. ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தாறு சைஸ் அவைலபிள். இதில் ரெண்டு டிசைன் இருக்கு. செக்ஸ் ஒன்று இருக்கு, லைன்ஸ் ஒன்று இருக்கு. லைன்ஸையும் பார்த்துடலாம். இது லைன்ஸ் அதுலேயே இதுவும் ஃபைவ் நைன்ட்டி தான். இதுவும் ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தெட்டு எல்லா சைஸ் அவைலபிள். இதில் எக்ஸ்எல் மட்டும் தான் அவைலபிள். ரெண்டுமே வந்து உங்களுக்கு ஃபைவ் நைன்ட்டி பண்ணி கொடுக்கலாம். அடுத்தது பாருங்க, ஸ்டோன் வச்சது.
சாரி ஜூமு, அதுலேயே ஜூம் கிளாத்து. இதுவும் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு. ஜூம் கிளாத்துங்கிறப்ப சிக்ஸ் ஃபிஃப்டி. ஏன்னா இம்போர்ட்டட் ஜூம் அவ்வளோ அழகாக இருக்கும். இம்போர்ட்டட் ஜூம் நல்ல ஃபுல் அம்பர்லா, நூற்றி ஐம்பது இன்ச் அம்பர்லா, சிக்ஸ் ஃபிஃப்டி, அறுநூற்றி ஐம்பது. நெக்ஸ்ட் அல்மாஸ்லேயே வந்து அம்பர்லாலேயே லைட்டாக ஸ்டோன் ஒர்க்கு. இதுவும் ஆஃபரில் வந்துருக்கு. அழகான ஒரு புட்டா போட்டு ஸ்டோன் ஒர்க்கு, ஐநூற்றி தொண்ணூறு, five ninety. So viewers miss பண்ண வேண்டாம் இந்த offer. Plain piece plus simple work போட்டிருக்கோம். வெறும் எல்லாமே முந்நூற்றம்பது, நானூற்றம்பது, ஐநூறு, ஐநூற்றம்பது, ஐநூற்றொண்ணூறு. அடுத்தது கலர்ஸ் பார்த்துடலாம். கலர்ஸ் பாருங்க. சூப்பரான பீஸ் ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிற கலரு. செமி அம்பர்லால பியூர் அல்மாஸ் கிளாத். விலையை சொன்னால் ஆச்சரியமாக இருக்கும். வெறும் ஃபோர் டுவெண்ட்டி பண்ணி கொடுத்துருக்கேன், நானூற்றி இருபது, அவ்வளோதான். ஃபோர் டுவெண்ட்டிக்கு ஒரு அழகான அல்மாஸ் கிளாத். இதில் கலர்ஸ் பார்த்துடலாம். Fifty two, fifty four, fifty six, fifty eight கூட இருக்குது சில ஐட்டத்தில். இதில் கலர்ஸ் ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தாறு ஒன்றா பார்த்துடலாம். ஐம்பத்தி ரெண்டில் கலர்ஸ் பார்த்துக்கோங்க. மெரூன் கலர் அவைலபிள், பிங்க் இருக்குது, நாங்கள் வயலட் இருக்குது, இதாங்க நேவி ப்ளூ, லேவண்டரு, அடுத்து நேவி ப்ளூ. ஸோ அஞ்சு கலர் அவைலபிள் ஐம்பத்தி ரெண்டில். ஐம்பத்தி நாலில் பர்பிள், ஆஷு, பிங்க்கு. அதாவது ஆக்சுவலாக இந்த அஞ்சு கலர் மூணு சைஸ்லுமே அவைலபிளாக கிடைக்கும். ஐம்பத்தி ஆறில் பார்த்துக்கோங்க, அதே மாதிரி அஞ்சு கலர். ஸோ ஃபஸ்ட்டு காமிச்ச அஞ்சு கலர் மூணு சைஸ்லுமே இருக்குது. வேணுங்க புக் பண்ணிக்கோங்க. நானூற்றி இருபது, ஷிப்பிங் வந்து ஐம்பது தான். ஃபோர் டுவெண்ட்டிக்கு இம்போர்ட்டட் அல்மாஸ் கிளாத்து. அடுத்தது பாருங்க, பஃப் ஹேண்ட். அதுலேயே அம்பர்லால full umbrella puff hand, full umbrella hand puff hand போட்டு வந்திருக்காங்க. கை பார்த்துக்காங்க. பஃப் ஹேண்டுங்கிறதுனால அது வந்து ஃபோர் டுவெண்ட்டி செமி அம்பர்லா. இது full umbrella puff hand four ninety பண்ணி கொடுத்துட்றேன். இதுலேயும் கலர்ஸ் பார்த்துடலாம். ஃபிஃப்டி டூவில் மெரூன் இருக்குது, ப்ளூ இருக்குது, blue, maroon colour, purple colour, மூணு கலர் அவைலபிள். ஃபிஃப்டி ஃபோரில் மட்டும் இதில் பீசஸ் கம்மியாக இருக்கும். ஆஷ் மட்டும் அவைலபிளாக இருக்குது. ஆனால் ஃபிஃப்டி சிக்ஸில் நிறைய கலர் இருக்குது. ப்ளூ இருக்குது, மெரூன் இருக்குது, ஆஷ் இருக்குது, பிங்க்கு கூட கிடைக்கும் ஃபிஃப்டி சிக்ஸில். So fifty two, fifty four, fifty six, fifty டூவில் இந்த மூணு கலர். நான் இன்னொரு டைம் சொல்லிடுறேன். ஃபிஃப்டி டூவில் இந்த மூணு கலர், ஐம்பத்தி நாலில் கிரே, ஐம்பத்தி ஆறில் தான் இந்த purple, maroon, blue, ash. So இந்த மூணு கலரு எல்லா சைஸ்லையும் அவைலபிள். ஃபிஃப்டி ஃபோரில் மட்டும் ஆஷ் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ண வேண்டாம். வெறும் முந்நூற்றி ஐம்பதுக்கு பிளைன் நம்ம கடையில் மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் இப்போ பேக் செக்ஷன் பார்த்துடலாம். பேக்ல இன்னைக்கு நம்ம ஆஃபர்ல எக்கச்சக்கமாக போட போகிறோம். பேக்ல ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். மூணு டிசைன்ஸ் பார்க்க போகிறோம். மூணுமே ஃபேன்சி டிசைன்ஸ். இதில் ஃபர்ஸ்டே ஒரு ஃபேன்சி, ஹை ஃபேன்சி பேட்டர்ன். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. விலையை சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. வெளியே எப்படி ஒரு ஃபைவ் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹண்ட்ரட் கம்மியாக வாங்க முடியாது. நம்ம விலை வெறும் டூ செவன்ட்டி, இரநூத்தி எழுபதுக்கு. கலர் எக்கச்சக்கமான கலர் இருக்குது. பிளாக் இருக்குது இதில். இந்தாங்க, இது ஒரு கலர் இருக்குது.
இதாங்க க்ரீன் இருக்குது, பீச் இருக்குது, எல்லாமே ஃபேன்சி கலர் தான். அந்த அழகான பீச் கலர் இருக்குது. நாங்கள் பிளாக் சொன்னாங்க, பிளாக் கேட்கறதுக்கு சான்ஸ் இல்லை. டூ செவன்ட்டி ஃபைவ்க்கு சான்ஸே இல்லைங்க. மிஸ் மிஸ் பண்ண இரநூத்தி எழுபத்தி அஞ்சு, அவ்வளோ அழகாக இருக்கும். இந்தாங்க சாக்லேட் இருக்குது. அதுவும் ரெண்டு ஜிப்பு நடுவுலையும் அழகான ஒரு சிங்கிள் ஜிப் போட்டிருக்காங்க. சாக்லேட் இருக்குது. நாங்கள் பிங்க் இருக்குது. ஸோ அஞ்சு டு ஆறு colour available. Two seventy five தான். புர்காவும் இதுவும் சேர்த்து எடுக்கிற மாதிரி இருந்தால் ஷிப்பிங் கூட இதுக்கு ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றேன். ஷிப்பிங் தனியாக கிடையாது. தனியாக பேக் வாங்குற மாதிரி இருந்தால் மட்டும் ஷிப்பிங் ஃபிஃப்டி. புர்காவோட சேர்த்து எடுத்தால் ஒரே ஷிப்பிங்கில் போட்டு ரெண்டுமே கொடுத்துட்றேன் ஃபிஃப்டி ருபீஸ்லேயே. அடுத்த டிசைன் பாருங்க. இது ஒரு ஃபேன்சி பீஸு, பகிட்டோ பிராண்டட் கம்பெனி மாடலு. பகிட்டோ ஸ்லிங்காகவும் போட்டுக்கலாம், ஷார்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஹை ஃபேன்சி பீஸு. இதோட விலை வெளியே வந்து எப்படி ஒரு ஏழ்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா எட்நூறுவா விலை. நம்ம விலை வந்து பார்த்துக்கிட்டா வெறும் த்ரீ டுவெண்ட்டிக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கேன். முந்நூற்றி இருபதுக்கு ஒரு high fancy piece, double zip, ரெண்டு ஜிப் இருக்குது. த்ரீ டுவெண்ட்டியில் கலர்ஸ் பார்த்தெல்லாம் சாண்டல் இருக்குது, ஆஷ் இருக்குது, பிங்க் இருக்குது, எல்லாமே ஃபேன்சி கலர் தான். பிங்க் இருக்குது, பீச், இது ஒரு இங்கிலீஷ் கலர். நாலு கலர் அவைலபிள், நாலுமே இங்கிலீஷ் கலர் தான். த்ரீ டுவெண்ட்டிக்கு பண்ணி கொடுத்துட்றேன், ஹை ஃபேன்சி பீஸு. அடுத்த டிசைன் பாருங்க, ஒரு சூப்பரான பீஸ், பட்டர்ஃப்ளை மாடலில் ஃபேன்சியாக போட்டிருக்காங்க. ஹை ஃபேன்சி பீஸ் இது. இதாங்க இதோட இது ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன் உங்களுக்கு. ஓப்பன் ரெண்டு ஜிப்பு வருது ஆக்சுவலாக. இங்கே ஒரு ஜிப்பு, இங்கே ஒரு ஜிப்பு, உள்ள ஸ்லிங் இருக்குது. உள்ள ஸ்லிங்காக யூஸ் பண்ணிக்கலாம், சைடில் மாட்டிக்கலாம். உள்ள ஸ்லிங் இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்கும் ஃபேன்சி பீஸு. இதோட விலையை சொன்னால் ஆச்சரியமாக இருக்கும். டூ நைன்ட்டி, டூ நைன்ட்டிக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்க, சான்ஸே இல்லை. டூ நைன்ட்டியில் அஞ்சு கலர் அவைலபிள். இந்த கலர்ஸ் பார்த்துடலாம் ஒன் பை ஒன். இது ஒரு ஃபேன்சி கலர், இங்கிலீஷ் கலர் ஒன்று இருக்குது, சாக்லேட் ஒன்று இருக்குது, அழகான சாக்லேட் ஒன்று இருக்குது, எலாச்சி பிஸ்தா க்ரீன். இப்போ எல்லாமே ஃபேன்சி கலருங்க. பிஸ்தா க்ரீன் டூ நைன்ட்டிக்கே உங்களுக்கு வாய்ப்பே இல்லை. ரெண்டு ஜிப்பு போட்டிருக்கு டூ நைன்ட்டியில். பிளாக்கும் அவைலபிள், பிளாக் கூட இருக்குது. அழகான piece two ninety five. So இன்னைக்கு மூணு டிசைனுமே ஆஃபரில் போட்டிருக்கோம். Two seventy five, two ninety five, three twenty, அவ்வளோதான். வேணுங்க குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. பீசஸ் கம்மியாக தான் வந்திருக்கு ஆஃபரில். ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபேன்சி பீஸ் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோ பார்க்க வரைக்கும் அன்டி உங்கள்கிட்ட விடைபெறுவது Lucky Burkas Kovai.